வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்னென்ன கச்சேரி நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. டைனிங் டேபிள்ல ஒரு சைடுல ஈஸ்வரி, செழியன், Iniya உட்கார்ந்திருக்க பாக்யா பரிமாறிட்டு இருக்காங்க. பாக்யா பர்மிஷன் கொடுத்ததும் Gopi யும் மையுவும் உட்காரு அவங்களுக்கு ஒரு பக்கம் பரிமாறிட்டு இருக்காங்க. Raadhika தட்டுல வந்து விழற உப்மாவை பார்த்த உடனே Gopi யோட முகம் அஷ்டகோணலா மாறிடுது. ஈஸ்வரி கேவலமா ஒரு பார்வை பாக்குறாங்க. மையூ, அம்மா என்ன இப்போ உப்மா தானான்னு கேட்க ஆமாண்டாங்கிறாங்க Raadhika. மம்மிக்கு டைம் இல்ல, அதான் உப்மா பண்ண அப்படின்னு சொல்லி உப்மாவை போட விளக்கெண்ண குடிச்ச மாதிரி இருக்கு Gopi யோட முகம். டைம் இருந்தா மட்டும் அப்படியே தலவாழ இலை போட்டு விருந்து வைக்கிற மாதிரி தான் அப்படின்னு முணுமுணுக்குறாங்க ஈஸ்வரி. Gopi உனக்கு நான் சமைச்சு தர்றேன்ப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நான் இவருக்கும் சேர்த்துதான் சமைச்சிருக்கேங்கிறாங்க Raadhika. ஐயோ வடை போச்சேங்கிற மாதிரி பாக்குறாரு Gopi. அந்த உப்புமா உனக்கு வேணாம்ப்பா, நான் உனக்கு தோசை ஊத்தி தரேன் ம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, தோசையாமான்னு ஆசையா கேக்குறாரு Gopi. வேண்டாம், அப்புறம் உப்புமா வீணாயிடும், Gopi க்கு நான் சமைச்சதை குடுத்துக்கிறேன் அப்படின்னு Raadhika மயூத்தத்துலயும் போடுறாங்க. நீ வர்ற வரைக்கும் நான் தானே சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதான் இப்ப நான் வந்துட்டேனே அத்த அப்படின்னு Raadhika ஸ்மைலிங்கோட சொல்ல, உன் திமிரெல்லாம் என்கிட்ட காட்டாத அப்படின்னு Raadhika வை முறைக்கிறாங்க. ஆ அம்மா உப்புமால என்னமா திமிர் இருக்கு அப்படின்னு தவக்கல மாதிரி முகத்தை வச்சுட்டு Gopi கேட்க, நீ என்னடா அவளுக்கு சப்போர்ட் பண்றியா அப்படின்னு கேட்க திரு திருன்னு முழிக்கிறாரு Gopi. பாட்டி விடுங்க, அவர் நல்லா சாப்பிடணும், யார் சமைச்சு கொடுத்தா என்ன பாட்டி அப்படின்னு செழியன் சொல்ல, ஏண்டா உங்க அப்பா எந்த காலத்துலடா உப்புமா சாப்பிட்டிருக்கான், நல்லா பாரு, வெறும் தண்ணியில ரவைய போட்டு கரைச்சு வச்ச மாதிரி இருக்கு. ஏய் மயூ நீயே சொல்லு, உங்க மம்மி சமைக்கிறத வாயில வைக்க முடியுமா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறதுங்கிற மாதிரி மயூ அங்கேயும் இங்கேயும் பாக்குறாங்க, அவங்க அம்மாவை பாக்குறாங்க. ஆ நல்லாதான் இருக்கும் அப்படின்னு மயூ சொல்ல, நீ எங்க உன் மம்மியை விட்டு கொடுப்ப அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அது வரலும் பொறுமையா நின்று இருந்த பாக்யா, அத்தை அவங்க விஷயத்த அவங்க பாத்துப்பாங்க, நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல, நான் என் பையனுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஈஸ்வரி எந்திரிக்க போக Gopi எந்திரிக்கிறாரு. அம்மா அம்மான்னு. அத்தை இருங்க உட்காருங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு ஈஸ்வரி அவங்க இடத்துல உட்கார வச்சுட்டு, இத்தனை நாள் உங்க பையனை நல்லா பாத்துக்கிட்டதுக்கு thanks, இப்ப உங்க பையனோட ஒய்ஃப் நான் வந்திருக்கேன், இனிமே நான் பாத்துக்கிறேன் சரியா அப்படின்னு Raadhika சொல்ல, இங்க பாரு அப்படின்னு ஈஸ்வரி ஏதோ சொல்ல வர்றாங்க. இருங்க இருங்க முதல்ல தண்ணிய குடிங்க அப்படின்னு ஜக்ல இருந்து டம்ளர்ல தண்ணிய ஊத்திட்டு இருக்காங்க. ஏய் அப்படின்னு ஈஸ்வரி மிரட்ட, இந்தாங்க தண்ணிய குடிங்க அப்படின்னு டம்ளர் நீட்ட வெடுக்குன்னு பக்கத்துல வாங்கி வைக்கிறாங்க ஈஸ்வரி. Gopi யோட முகத்துல வர்ற ரியாக்ஷன் எல்லாம் பார்க்க சிரிப்பு சிரிப்பா இருக்கு. நீங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்கன்னு Gopi பக்கத்துல வர Gopi கடகடன்னு எடுத்து முழுங்குறாரு. சாப்பிடுங்கன்னு மறுபடியும் Raadhika சொல்ல, சாப்பிடுறேன் சாப்பிடுறேன், நீ பண்ணிருக்க உப்புமாவை சாப்பிடாமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கடக்கடக்குன்னு முழுங்குறாரு. அவர் என்னதான் முழுங்க ட்ரை பண்ணாலும் வாயை விட்டு உப்புமா நகரவே மாட்டேங்குது. பபிள் கம் மெல்ற மாதிரி அதை மென்னுகிட்டே இருக்காரு. இனியும் அப்படியே திகைச்சு போய் பாத்துட்டு இருக்காங்க. செழியனுக்கு ரொம்பவே பாவமா இருக்கு. எங்க நல்லா இருக்கான்னு Raadhika கேட்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல ஓர பார்வை பாக்குறாங்க ஈஸ்வரிய Raadhika. வாய்க்கு ருசியா சாப்பிட்டுட்டு இருந்த புள்ள இதை எப்படிதான் திங்கிறானோ தெரியல அப்படிங்கிற ஈஸ்வரி டென்ஷன் ஆகி எழுந்திருச்சிடுறாங்க. அது வரல வாயை மூடி சிரிச்சிட்டு இருந்த பாக்யா, அத்தை மறுபடியும் ஏன் எந்திரிக்கிறீங்க தோசை ஊத்த போறீங்களா அப்படின்னு கேட்க, அதான் உப்புமாவே போதும்னு சொல்லிட்டானே, அப்புறம் நான் எதுக்கு தோசை ஊத்த போறேன், எனக்கு சாப்பாடெல்லாம் போதும், நான் கை கழுவு போறேன், தள்ளு அப்படின்னு கோவமா போய் தட்டை வச்சுட்டு கைய கழுவிட்டு சேலையை உதறிட்டு போயிட்டே இருக்காங்க ஈஸ்வரி. Iniya திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்க Raadhika வும் பாக்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. நீங்க சாப்பிடுங்க நேரம் Gopi கிட்ட Raadhika சொல்ல அவரோட மொழி வெளியே வர அளவுக்கு பயந்து போய் சாப்பிட்டுட்டு இருக்காரு. மயூ ஸ்கூலுக்கு கிளம்பி நிக்க பாக்ஸ் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க Raadhika. போதுமானு கேட்க, ஆ போதும் மம்மி அப்படின்னு மயூ சொல்ல டிஃபன் பாக்ஸ மூடி பேக்குள்ள வைக்கிறாங்க Raadhika. என்ன சமைச்சு வச்சிருக்கா, அதே உப்புமாவை தான் டப்பால போட்டு எடுத்துட்டு போக போறாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க பக்கத்துல உட்கார்ந்துருக்க Iniya, இல்ல பாட்டி வேற ஏதோ பண்ணிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவ என்ன சமைச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், அங்க கொஞ்ச நாள் இருந்தப்ப சாப்பிட்டேனே அவ நல்ல பாகத்தை அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க டிஃபன் பாக்ஸோட மையவும் பின்னாடியே Raadhika வும் வர்றாங்க. மேல பார்த்து Gopi Gopi அப்படின்னு Raadhika கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அவனுக்கு உடம்பு சரியில்லை, மாடி ரூம்ல தங்க வைக்க வேணான்னு சொன்னேன், தங்க வச்சது மட்டும் இல்ல ஐம்பது தடவை ஏறி இறங்க வைக்கிறா அப்படின்னு ஈஸ்வரி புலம்பிக்கிட்டு இருக்க Gopi அப்படின்னு மறுபடியும் கூப் Raadhika அப்படின்னு சொல்லிக்கிட்டே Gopi ரொம்ப தளர்வா இறங்கி வர்றாரு. அவ கூப்பிட்டா மட்டும் உங்க அப்பா பாஞ்சு வந்துருவான், பாசம்லாம் இல்ல பயம், அப்புறம் அதுக்கு வேற ஏதாவது சொல்லுவா அப்படின்னு ஈஸ்வரி Iniya கிட்ட புலம்பிட்டு இருக்க, என்ன Raadhika அப்படின்னு Gopi கேக்குறாரு. நாங்க கிளம்புறோம் Gopi அப்படின்னு Raadhika சொல்ல, ஆ ஓகேங்கிற Gopi. ஆ எப்படி போவ அப்படின்னு கேக்குறாரு. ஆ பறந்து போவா அப்படின்னு ஈஸ்வரி ஆக்ஷன் காட்டிட்டு இருக்க சிரிக்கிறாங்க Iniya. கேப்ல தானே Raadhika சொல்ல, அப்படியா சரி அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்காரு. மாத்திரையெல்லாம் கரெக்டா போடுங்க, உங்களுக்கு நான் லஞ்ச் சமைச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு மட்டும்தான் சமைச்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிற Raadhika ஓர பார்வையா ஈஸ்வரிய பாக்குறாங்க. இதோ வந்துட்டா பாரு டாக்டர் நொடிச்சிட்டு இருந்த ஈஸ்வரி, வேற யாருக்கு வேணும் இவ சாப்பாடு, என் மருமக எனக்கு அற்புதமா சமைச்சு போடுவா, வந்துட்டா அப்படின்னு முனகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. சரி சேஃபா இருங்க, ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு Raadhika சொல்லிட்டு இருக்க நக்கலா பளிச்சு காட்டிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஏன் ஒரி பண்ணிக்கிற, நான் வீட்டுல தானே இருக்க போறேன், அம்மா எல்லாருமே இருக்காங்க, அப்புறம் என்ன, நான் பாத்துக்கிறேன், don't worry, நீ ரிலாக்ஸ்டா ஆபீஸ்ல போய் வேலை பார்த்துட்டு வா, என்ன பத்தி யோசிக்காத, ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத ஓகேன்னு Gopi கேட்க சரின்னு சிரிச்சிட்டு தலையாட்டுறாங்க Raadhika. ம் ம் வீட்ல இருக்கப்பவே யோசிக்காதவ ஆபீஸ் போய் யோசிப்பாளாம் அப்படின்னு பேக்ரவுண்ட்ல பஞ்ச் கொடுத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. சரிங்க நாங்க கிளம்புறோம் அப்படின்னு Raadhika வும் பை டாடின்னு மயுவும் கிளம்புறாங்க. பை பாட்டின்னு மயு சொல்ல உம் அப்படின்னு ஈஸ்வரி தலையாட்ட பைக்கானு Iniya கிட்ட சொல்றாங்க மயு. உம் அப்படின்னு அவங்களும் தலையாட்டுறாங்க. மயு வான்னு சொல்லி புள்ளைய கூட்டிட்டு கிளம்புறாங்க Raadhika. Gopi பின்னாடியே போக, Gopi அப்படின்ற ஈஸ்வரியோட குரல் அவர் கால்ல அப்படியே பிரேக் ஆட்டும் நிக்குது. எங்க போறேன்னு கேட்க, இருங்கம்மா கேட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற Gopi வெளியே போக, உம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தது நல்லா இருந்தான், நம்மள பத்தி மட்டும் யோசிச்சுட்டு நிம்மதியா இருந்தான். எப்ப உங்க அம்மா இந்த Raadhika வை கூட்டிட்டு வர சொன்னாலோ அப்பவே பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. இனிமே நம்ம பக்கம் வரவே மாட்டான், அந்த Raadhika பின்னாடியே தான் சுத்துவான். ஐயோ கடவுளே, இந்த பாக்யம் ஏன் இப்படி இருக்கான்னே தெரியல, ச்சே அப்படின்னு பயங்கரமா புலம்பிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. Iniya என்ன பண்றதுன்னு தெரியாம ஹெல்ப்லெஸ்ஸா உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. மாடியில இருந்து ஜெனி, பாக்யா, செல்வி மூணு பேரும் இறங்கி வந்துட்டு இருக்காங்க.
உனக்கு ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், டயத்துக்கு குடிச்சிரு, பசியோட இருந்துராத, நான் அப்பப்ப உனக்கு ஃபோன் பண்ணுவேன் சரியா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆ சரி சரின்னு தலையாட்டிட்டே கூடவே வர்றாங்க ஜெனி. மூணு பேரும் உங்க சோஃபா கிட்ட வந்து நிக்க, உனக்கு உடம்பு இப்ப எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க பாட்டி. பரவாயில்ல பாட்டின்னு ஜெனி சொல்ல, ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. பரவாயில்ல கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. அத்தை நாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு பாக்யா சொல்ல தலையை மட்டும் கொஞ்சமா அசைக்கிறாங்க ஈஸ்வரி. Iniya பக்கம் திரும்புற பாக்யா, போனையே பாத்துட்டு இருக்காத, படிக்கிற வேலையும் பாரு அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் போமா அப்படின்னு கடுப்பா Iniya சொல்றாங்க. என்னடி பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு அப்படின்னு பாக்யா கேட்க, நீ போமா அப்படின்னு Iniya சலிச்சுக்கிறாங்க. ஏன் என்னடி பிரச்சனை உனக்கு, ஏன் ஒரு மாதிரியா பேசுற அப்படின்னு பாக்யா கேட்க, நீ ரொம்ப ஓவரா பண்ற அப்படின்னு Iniya சொல்றாங்க. யாரு நானா, அப்படி என்ன பண்ண அப்படின்னு பாக்யா கேட்க கடுப்பா எந்திரிக்கிற Iniya, நீ எதுக்கு டாடி கிட்ட Raadhika ஆண்டிய போய் பார்க்க சொன்ன அப்படின்னு வெடுக்குன்னு கேக்குறாங்க. அதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு பாக்யா கேட்க, அவங்க இங்க ஸ்டே பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு Iniya சொல்ல, உனக்கு மட்டுமா, எனக்கும் தான் பிடிக்கல அப்படின்னு ஈஸ்வரியும் சொல்றாங்க. நீ பேசாமையே இருக்க மாட்டியா, ஏமா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு Iniya கேக்குறாங்க. இங்க பாரு Iniya, உங்க அப்பா கிட்ட Raadhika வை போய் பாருங்கன்னு மட்டும்தான் சொன்னேன், அவங்கள இங்க கூட்டிட்டு வாங்கன்னு நான் சொல்லல. அவங்கள இங்க கூட்டிட்டு வந்தது அவரோட முடிவு, அந்த முடிவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, உனக்கு புரியலையாமா, அவங்க ஏன் இங்க வரணும்னு Iniya கேக்குறாங்க. அவங்க கூட இருக்கணும்னு அவங்க ஹஸ்பண்ட் நினைச்சிருக்கலாம், இல்லன்னா அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கணும்னு அவங்க நினைச்சிருக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புமா அப்படின்னு Iniya சொல்ல, இதோ பாரு, இதையெல்லாம் எதுக்கு நீ என்கிட்ட சொல்ற? நானா Raadhika வை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தேன், அவங்கள கல்யாணம் பண்ணினது உங்க அப்பா, அவங்கள இங்க கூட்டிட்டு வந்ததும் உங்க அப்பா, என்ன கேக்குறதா இருந்தாலும் நீ அவர்கிட்டயே போய் கேளு அப்படின்னு பாக்யா சொல்லி முடிக்கிறாங்க. வாஸ்தவம் தானேன்னு செல்வி சொல்ல, ஏய் அம்மாவும் பொண்ணு பேசுறாங்க, நீ எதுக்கு குறுக்க வர்ற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, மன்னிச்சுக்கங்கம்மா தெரியாம சொல்லிட்டேங்கிறாங்க செல்வி. கேட்க வந்ததை கேட்டு முடிச்சிட்டியா, நாங்க கிளம்பலாமான்னு பாக்யா கேட்க, ஒரு நிமிஷம் இரு, மயூ எதுக்கு நீ உன் கூட தூங்க வச்ச அப்படின்னு Iniya கேக்குறாங்க. அவளை உன் கூட தூங்க வச்சுக்க முடியுமான்னு உங்க அப்பா கேட்டாரு, நீ முடியாதுன்னு சொன்ன. சரி உனக்கு பிடிக்காத செய்யக்கூடாதுன்னு நான் மயுவை என் கூட தூங்க வச்சுக்கிட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. நீ மயுவை உன் கூட தூங்க வச்சது எனக்கு பிடிக்கல அப்படின்னு Iniya சொல்ல, இல்லன்னா அவ ஹால்ல வந்து தூங்கி இருப்பா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அத பத்தி எனக்கு கவலை இல்லம்மா அப்படின்னு Iniya சொல்ல, வீட்டுக்கு வந்தவங்கள நல்லா பாத்துக்க வேண்டியது நம்மளோட கடமை, அதுவும் மயு சின்ன பொண்ணு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, இதோ பாரு வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன், நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு கடுப்பா சொல்றாங்க Iniya. நான் பண்றதா உங்க டாடி பண்றதா அப்படின்னு பாக்யா கேட்க ரெண்டு பேருமே வாயை மூடிக்கிறாங்க. இந்த மொத்த பஞ்சாயத்துலயும் நான் பண்ணது ஒன்னே ஒண்ணுதான், உன் டாடி கிட்ட Raadhika வை போய் பாருங்கன்னு சொன்னேன். நான் சொல்லலனாலும் உன் டாடி Raadhika வை பார்த்துதான் ஆகணும், பேசிதான் ஆகணும். மத்தபடி Raadhika வை இங்க கூட்டிட்டு வந்தது, மயுவை உன் ரூம்ல தங்க வச்சுக்க முடியுமான்னு கேட்டது, மயுவை என் கூட தூங்க வைக்கிற சூழ்நிலையை உருவாக்குனது, இது எல்லாம் உங்க டாடி தான். உனக்கு ஏதாவது கேட்கணும்னா நேரா போய் உன் டாடி கிட்டயே கேளு சரியா? அம்மா பாவம், யார் யாரோ பண்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது Iniya. அத நான் கிளம்புறேன், மத்தியானம் லஞ்சுக்கு வந்துருவேன். ஜெனி ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. செல்வி வா அப்படிங்கிற பாக்யா அங்க இருந்து போக செல்வி பின்னாடியே போறாங்க. பாக்யா அங்க இருந்து போனதும் ஆமா சரின்னு ரெண்டு வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தவ இப்ப என்ன பேச்சு பேசுறா, வாய் வண்டலூர் வரைக்கும் நீளுது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல கடுப்புல நிக்கிறாங்க Iniya. ஆன்ட்டி சரியா தானே சொன்னாங்க பாட்டி அப்படின்னு ஜெனி ஆரம்பி, நீ ரெஸ்ட் தானே எடுத்துக்கிட்டு இருந்த, போ போய் ரெஸ்ட் எடு போம்மா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல கடகடன்னு போயிடுறாங்க ஜெனி. நான் போய் டாடி கிட்ட பேசிட்டு வரேன்னு Iniya சொல்ல, என்ன பேச போறேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. Raadhika ஆண்டியும் மையவும் இங்க இருக்க கூடாதுன்னு சொல்ல போறேன் பாட்டி அப்படின்னு Iniya கடகடன்னு சொல்ல, சொல்லு ஆனா பொறுமையா சொல்லு, கத்தவோ சண்டை போடவோ செய்யாத அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரிங்க பாட்டி அப்படிங்கிற Iniya டென்ஷனா அங்க இருந்து போறாங்க. ரூம்ல Gopi போன் பேசிட்டு இருக்காரு. செஃப் புரிஞ்சுக்கோங்க, இப்ப என்னால அங்க வர முடியாது, நான் வர வரைக்கும் கொஞ்சம் பாத்துக்கோங்க, ஏதாவது எமர்ஜென்சினா எனக்கு போன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன் அப்படின்னு போன்ல பேசிட்டு இருக்க Gopi Iniya வந்த உடனே போன்ல பேசிட்டு இருக்கேன்டா உட்காருடா வான்னு பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாரு. இனியாவோட முதுகுல தட்டி கொடுத்துட்டு, இதோ பாருங்க நான் லிஸ்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்றேன், ஓகே thank you செஃப்னு போனை வைக்கிறாரு. மறுபடியும் ரிங் வர, டேய் ஒரே நிமிஷம்டா, சாரிடா சாரிடா அப்படிங்கிற Gopi, எனக்கு உடம்பு சரியில்லை இல்ல அதான் மாத்திரை சாப்பிடுறதுக்கு போன்ல ரிமைண்டர் செட் பண்ணி வச்சிருக்கேன், அதான் ரிமைண்ட் பண்ணுது. டேய் செல்லம் மாத்திரை டப்பாவை குடுறா அப்படின்னு Gopi கேட்க டேப்லெட் பாக்ஸ் வாட்டர் பாட்டில் எடுத்து குடுக்குறாங்க Iniya. எவ்வளவு மாத்திரை பாத்தியா, பிரேக்ஃபாஸ்டுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டிய மாத்திரை, ஆனா இதையெல்லாம் சாப்பிட்டாலே வயிறு நிரம்பிடும் போல இருக்கு, ஹம் என்ன பண்றது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு டேப்லெட்டை கையில எடுத்துட்டு இருக்காரு Gopi. இந்தாங்க டாடின்னு டம்ளர்ல தண்ணியை ஊத்தி Iniya கொடுக்க தேங்க்யூடா அப்படின்னு வாங்குற Gopi மொத்த மாத்திரையும் கொத்தா வாயில போட்டு குடிக்கிறாரு. சிரமப்பட்டு முழுங்கிட்டு இந்தாங்க இது அங்க வச்சிருன்னு டேப்லெட் பாக்ஸ குடுக்கறாரு. ஆ முன்னெல்லாம் டாடி ஆபீஸ் போயிருந்தப்ப அந்த மீட்டிங் இந்த மீட்டிங்னு ரிமைண்டர் வச்சு போவேன், ரொம்ப ஆக்டிவா இருந்தேன், எவ்வளவு நான் ஹெல்த்தியா இருந்தேன். ஆனா இப்ப பாத்தியா போன் போன் எனக்கு ரிமைண்ட் பண்ணுது எப்ப மாத்திரை சாப்பிடணும் என்ன மாத்திரை சாப்பிடணும்னு அப்படின்னு Gopi ஒரு மாதிரியா சொல்ல, நீங்க சீக்கிரமா சரியாயிடுவீங்க அப்படின்னு Iniya அப்பாவோட கைய பிடிக்கிறாங்க. சரியாயிடும்டா, ஆனா முன்னாதிரி மாதிரி உன் டாடி வரமாட்டேன்டா, என் உடம்புல ஒரு மாதிரி மாற்றம் அது எனக்கே ஃபீல் ஆகுதுடா. முன்னாடி எல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்தா ப்ராப்ளம் வந்தா அதை ஃபேஸ் பண்ணலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும். ஆனா இப்பெல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்தா உள்ளுக்குள்ள ஏதோ ஏதோ ஒரு மாதிரி பயம் வருது. ஏதாவது ஆர்குமெண்ட் வந்தா கூட பேச போய் ஏதாவது நெஞ்சுவலி வந்துருமா, நெஞ்சுவலி வந்து ஏதாவது ஆயிடுமா அப்படின்லாம் பயமா இருக்கு. இதெல்லாம் பார்த்து நீங்க அஃபெக்ட் ஆயிடுவீங்க, அதுவும் ஒரு பயம் இருக்கு அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க Iniya என்னடா பேசுறது எப்படி பேசுறதுன்னு முழிக்கிறாங்க. ஆ நீ வந்தப்ப ஏதோ சொல்லணும்னு சொல்லினில்ல, ஆமா என்னாச்சு என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு Gopi கேட்க, ஒண்ணும் இல்ல டாடி அப்படின்னு Iniya சொல்றாங்க. நோடா ஏதோ சொல்ல வந்தடா அப்படின்னு Gopi கம்பல் பண்ணி கேட்க, இல்ல டாடி நான் இத சொல்றதுக்காக தான் வந்தேன், ஏதாச்சும் வேணும்னா என்ன கூப்பிடுங்க அப்படின்னு Iniya சொல்ல, ஆ டாடிய பாத்துக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டியா அப்படின்னு Gopi கேட்க Iniya லைட்டா சிரிக்க முடியாம சிரிக்கிறாங்க. பொண்ணு கூப்பிட்டு தோல்ல அணைச்சு தட்டி கொடுக்குறாரு Gopi. தேங்க்யூடா தேங்க்யூடா செல்லம், கவலைப்படாத, நீ சொன்ன மாதிரி உன் டாடிக்கு சீக்கிரமா குணமாயிடும், ஐல் பி ஓகே சரியான்னு பொண்ணுக்கு ஆறுதல் சொல்றாரு. கவலைப்படாதன்னு Gopi சொல்ல மென்னு முழுங்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க Iniya. தண்ணிய குடிச்சிட்டு டம்ளரை வைக்கிற ஈஸ்வரி அங்க வந்து Iniya கிட்ட அப்பா கிட்ட பேசுனியான்னு கேக்குறாங்க. Iniya ஊஹுன்னு குறுக்க தலையாட்ட ஏன் அப்படின்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. டாடி அவ்வளவு டேப்லெட் சாப்பிடுறாங்க பாட்டி. சின்ன ஆர்குமெண்ட் வந்தாலே ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுறாரு. அவர்கிட்ட நான் போய் என்ன பேச முடியும் அப்படின்னு Iniya கேட்க, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நானும் கொஞ்சம் அமைதியா இருக்கேம்மா. அந்த Raadhika வை வீட்டை விட்டு துரத்த எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. என் பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ கவலைப்படாதடா, அவளுக்கு மனுஷங்க கூட எல்லாம் வாழ தெரியாது. கொஞ்ச நாள்ல அவளே கிளம்பி போயிடுவா. எல்லாமே நாம நினைச்ச மாதிரி மாறும். நாம நினைச்சதெல்லாம் சீக்கிரமே கைகூடி வரும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு Iniya. அப்பா கிட்ட இப்ப இத பத்தி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, கலங்கின கண்ணோட இதெல்லாம் கேட்டு ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு இருந்த Iniya சரிங்க பாட்டி அப்படின்னு ஒத்துக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்கன்றது அவங்க முகத்திலேயே தெரியுது. Gopi படியில இருந்து மூச்சு வாங்க இறங்கி வர்றாரு. வெளியே வர்ற ஈஸ்வரி, Gopi எழுந்திருச்சிட்டியாப்பா? இப்பதான் உனக்கு போன் பண்ணலான்னு நினைச்சேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. என்னமோ தெரியலமா, அடிச்சு போட்ட மாதிரி தூக்கமா அப்படின்னு Gopi சொல்ல, என்னது அடிச்சு போட்டாங்களா, யாரு அப்படின்னு ஈஸ்வரி பயங்கரமா பதறாங்க. ஐயோ யாரும் அடிக்கல, நான் சாப்பிட்டேன்ல மாத்திரை, அவ்வளவு மாத்திரை இருக்கு, அதான் மந்தமா இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, சரி சரி வா சாப்பிடலாமான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. சாப்பிடலாமா, பயங்கரமா பசிக்குது அப்படின்னு Gopi சொல்ல, சரி வான்னு கிச்சனுக்கு கூட்டிட்டு போறாங்க ஈஸ்வரி. வாப்பா உட்காருன்னு பையனை சேர்ல உட்கார வச்சுட்டு அங்க இருக்க கேசரால்ஸ பாத்துட்டு, இது அவ சமைச்சதா, இது பாக்யா சமைச்சதாக்கும், என்னடா ரெண்டே ரெண்டு ஹாட் பாக்ஸ் தான் வச்சிருக்கா, சோறும் குழம்பு மட்டும் பண்ணிருப்பாளோ, இதுல உனக்கு மட்டும் தான் சமைச்சிருக்கேன்னு எச்சரிக்கை வேற அப்படிங்கிற ஈஸ்வரி ஒரு ஹாட் பாக்ஸ திறந்து, ஆ உருளைக்கிழங்கு, இதுல என்ன லெமன் சாதம், என்னடா இது, என்ன இது அப்படின்னு கிண்டலா கேட்டுட்டு இருக்காங்க. சூப்பர் அம்மா, ஐட்டம் கம்மியா இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு Gopi சொல்றாரு. உடம்பு சரியில்லாதவனுக்கு குடுக்கற சாப்பாடா இது, ஏதோ போனா போகுதுன்னு சமைச்சு வச்சுட்டு போயிருக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எனக்கு லெமன் ரைஸ் வைங்கம்மா, நல்லா இருக்கும், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு Gopi சொல்ல, எந்த காலத்துலடா நீ லெமன் ரைஸ் சாப்பிட்டிருக்க? ஓ, அவளை கல்யாணம் பண்ணதுல இருந்து நீ சாப்பிட ஆரம்பிச்சிருப்ப, ஆரோக்கியமானது சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் எப்படிடா இதெல்லாம் செய்யறதுக்கு அவளுக்கு மனசு வந்தது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்ன பண்றதுன்னு திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கிற Gopi, இட்ஸ் ஓகேமா, ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி இதையாவது செஞ்சு வச்சுட்டு போயிருக்காளே, அதை நான் சாப்பிட்டே ஆகணும் இல்லையாமா அப்படின்னு Gopi கேட்க, பாக்யா கூட தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போறா, அவ என்னென்ன செஞ்சு வச்சிருக்கான்னு பாருடா அப்படிங்கிற ஈஸ்வரி ஒரு ஹாட் பாக்ஸ திறக்க கீரை இருக்கு, இன்னொன்னுல எக்கு வேக வச்சிருக்கு, இன்னொன்னுல பீட்ரூட் பொரியல் இருக்கு, இன்னொன்னுல ரைஸ் இருக்கு, இன்னொன்னுல சாம்பார் இருக்கு. பாக்குற Gopi அதெல்லாம் சாப்பிடணும்னு டெம்ட் ஆகி இன்னொன்னா பாத்துட்டு இருக்காரு. இப்ப சொல்லுடா, அது சாப்பாடா இது சாப்பாடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா சாப்பாடு முக்கியம் இல்லம்மா, மனசு மனசுதான் முக்கியம், அதுக்காக தான் சாப்பிடணும் அப்படின்னு Gopi சொல்ல, நீ பாக்யா சமைச்சதான் சாப்பிட போறேங்கிறாங்க ஈஸ்வரி. ஐயோ அதெல்லாம் பாக்யாவுக்கு தெரிஞ்சா கோச்சுக்குவாமா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிறாரு Gopi. சொல்றது கேளுடான்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லம்மா நான் லெமன் ரைஸே சாப்பிடுறேன், வேண்டாங்கிறாரு Gopi. ஏன் அவ ஏதாவது சண்டை போடுவாளா? ஏன் நான் சமைச்சது சாப்பிடலன்னு கேப்பாளா? ஆ பேசிக்கிறேன்டா அவகிட்ட, நீ இரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லம்மா அவளுக்கு தெரிஞ்சா கோச்சுப்பாமா அப்படின்னு Gopi சொல்ல, தெரிஞ்சா என்ன அவ என்ன திட்டவா போறா, பேசாம சாப்பிடுப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஈஸ்வரி பிளேட்டை திருப்பி வைக்கிறாங்க.
அம்மா எதுக்குமா தேவையில்லாத வம்பு, வேணாம் அப்படிங்கிற Gopi அந்த ஐட்டத்தெல்லாம் பார்த்து ஆன்னு கண்ணை திறந்துகிட்டு நல்லாதான் இருக்கு, ஆனா எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சர்வ் பண்றதுக்காக ரெடியா எடுக்கிறாங்க ஈஸ்வரி. பின்னாடியில இருந்து தொண்டை யாரோ செருமறு சத்தம் கேட்க Gopi அப்படியே பயத்துல திரும்பி பாக்குறாரு. ஈஸ்வரியோட கை லைட்டா ஸ்பூனோட நடுங்கி சத்தம் வருது. நீ எப்ப வந்தேன்னு ஈஸ்வரி கேட்க, ஆ இப்பதான் வந்த, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, Gopi க்கு சாப்பாடு பரிமாறுறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நீங்க தெரியாம நான் சமைச்சத பரிமாறுறீங்கன்னு நினைக்கிறேன்னு பாக்யா சொல்ல, தெரிஞ்சுதான் பரிமாறுறேன். அவ என்ன சமைச்சிருக்கான்னு பாத்தியா? லெமன் சோறும் உருளைக்கிழங்கு ஃப்ரை, சோறு சரியா வெந்திருக்கான்னு கூட எனக்கு தெரியல, இது எப்படி நான் Gopi க்கு குடுக்கறது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அது உங்க பிரச்சனை, எதுக்கு நான் சமைச்சதை இவருக்கு குடுக்குறீங்க அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. ஏன் குடுக்க கூடாதா? குடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போற அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இந்த வீட்டுல தங்கறதுக்கும் சமையல் கட்டை யூஸ் பண்றதுக்கும் மட்டும்தான் நான் காசு வாங்குறேன், சமைச்சு போடுறதுக்கெல்லாம் இல்ல. அவங்க அவங்க ஒய்ஃப் சமைச்சத அவங்க அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யா அப்படின்னு மிரட்டலா கூப்பிடுறாங்க ஈஸ்வரி. நீங்க உட்காருங்க உட்காருங்க, நீங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு ஈஸ்வரி இழுத்துட்டு போய் உட்கார வைக்கிறாங்க பாக்யா. உட்காருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தட்டு வச்சு சமைச்ச ஐட்டத்தெல்லாம் எடுத்து பரிமாறுறாங்க. பாக்யா எனக்கு இப்ப பசிக்கல பாக்யா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு ஈஸ்வரி சொல்ல, சும்மா இருங்க அப்படின்னு மிரட்டுற பாக்யா பரிமாறிட்டு இருக்காங்க. போதும் போதும் ஈஸ்வரி கிட்ட, சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க, இதுக்கு மேல வேணாலும் போ எடுத்து போட்டு சாப்பிடுங்க, ஆனா நீங்க மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, Gopi அவரோட தட்டுல இருக்க சாதத்தை எடுத்து மோந்து பார்த்துட்டு அந்த மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒருத்தங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்றதெல்லாம் பெரிய பாவம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லாதவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு நான் ஒன்னும் சொல்லலையே அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஆனாலும் நீ பண்றது பாவம் தான் அப்படின்னு ஈஸ்வரி மறுபடியும் சொல்ல, பாவமாவே இருக்கட்டும், அதுக்கான பலனை நான் அனுபவிச்சுக்கிறேன், சரியா, நீங்க மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிற பாக்யா அங்க இருந்து வேகமா வெளியே போயிட பசியில ஏப்பத்தை விட்டுக்கிட்டே போற பாக்யாவை பாத்துட்டு இருக்காரு Gopi. ஏன் மம்மி நம்ம பாக்கியலட்சுமியா இது அப்படின்னு அவர் அதிர்ச்சியா கேட்க, அவளே தாண்டா, ஏன் கேக்குறேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இந்த அளவுக்கு லா பாயிண்ட் எல்லாம் பேசுவாளாமா அப்படின்னு Gopi ஆச்சரியமா கேட்க, பொட்டி பாப்பா இருந்தவ இதுக்கு மேலையும் பேசுறா, என்ன சொன்னாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறாடா, தாம் தூம்னு குதிக்கிறா, அவளுக்கு ஆணவம் வந்துருச்சுடா, என்ன கூட மதிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க சிரிப்பா அடக்கிட்டு இருக்காரு Gopi. என்ன அவ என்ன மதிக்காதது உனக்கு சிரிப்பா இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆ அது இல்ல அது இல்ல, பாக்யாவோட இந்த சேஞ்ச் எல்லாம் பார்த்து ஆச்சரியம் ஆச்சரியமா இருந்துச்சு, அதான் அப்படியே கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு. Gopi சிரிப்போடு சொல்ல, ஆஹ் இருக்கும் இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கடுப்பா சொல்றாங்க ஈஸ்வரி. சரி சரி அப்படின்னு தட்டுல இருக்கிறத Gopi சாப்பிட போக, இரு அப்படின்னு பாக்யா சமைச்சதுல இருந்து Gopi தட்டுல எடுத்து வைக்க போறாங்க ஈஸ்வரி. அம்மா இருங்க இருங்க, என்ன செய்ய போறீங்கன்னு Gopi கேட்க, அவ போயிட்டாடா, இந்த நீ வச்சுக்க சாப்பிடுன்னு ஈஸ்வரி சொல்றாங்க. No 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 no, அவ சாப்பிட வேணான்னு சொல்லியிருக்கால, திருட்டுத்தனமா சாப்பிடுறது தப்பு, வேணாம். பாக்யா சொன்னதை நான் மதிக்கிறேன், நீங்களும் மதிக்கணும், உட்காந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற Gopi தானே லெமன் ரைஸ் எடுத்து பிளேட்ல போட்டுக்கிட்டு, லெமன் ரைஸ் பொட்டேட்டோ, ஆஹ் உப்பு கொஞ்சம் தாராள மனசோட போட்டிருக்காளாட்டிருக்கு, சூப்பர் அப்படின்னு அவரே அவரை சமாதானப்படுத்திட்டு ஒரு வாய் வாயில எடுத்து வைக்கிறாரு. ஆனா முகம்தான் விளக்கெண்ண குடிச்ச மாதிரி இருக்கு. ஹம் இவன் எப்படி மாறிட்டான்னு ஆச்சரியமா பையனை பாத்துக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.